நீரின்றி அமையாது உலகு, ஈழம் அமைக்காது அணையாது தமிழனின் உசுறு. காலங்கள் ஆயிரம் கோடி, இந்த காயங்கள் ஆறாது மோடி. இங்கே கூடியிருக்கின்ற உணர்வு பொங்க 1,50,000 நம் இன மக்களை அளித்த அந்த நாளை இன எழுச்சி நாளாக வீரமிகு உலகத் தமிழர்களின் ஒப்பற்ற ஒரே தலைவன் மேதகு அண்ணன் வே. பிரபாகரன் அவர்கள் வழிகாட்டுதலோடும் உங்கள் வீட்டு பிள்ளை செந்தமிழன் அண்ணன் சீமான் அவர்களுடைய உணர்வுகளோடும் இந்த கூட்டம் இங்கே கூடியிருக்கின்றோம். அன்பு உறவுகளே, பத்மநாபன் மாவட்ட செயலாளர் பேசும்போது இது புண்ணிய பூமியாக தமிழர்களுக்கான இடமாக மாற்ற வேண்டும் என்று கேட்டார். இது பல ஆண்டு காலமாக ராமர் கதை கூறி புண்ணிய பூமியாக இருந்தாலும் சில ஆண்டுகளுக்கு முன் நம் உணர்வுகளை காட்டுவதற்காக திரைத்துறை இங்கே கூடியிருந்த போது அந்த திரைத்துறையின் முகங்களை பார்ப்பதற்காக தமிழக மக்கள் தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருந்த போது ஒரு புரட்சியாளன் இங்கே உருவானான். அவன்தான் உங்கள் வீட்டு பிள்ளை செந்தமிழன் அண்ணன் சீமான். அன்றிலிருந்து இந்த ராமேஸ்வரம் புரட்சி மண்ணாக மாறியிருக்கிறது. இதுதான் உண்மை. இங்கே காவல்துறை படம் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் பேசுபவர்கள் எல்லாம். இது அதிமுக திமுக நடத்துகிற கூட்டம் போல் அல்ல. இங்கே பேசுபவர்களுக்கெல்லாம் வரலாறு தெரியும், வாழ்க்கை தெரியும், உணர்வு தெரியும், உண்மை தெரியும், இனத்தின் இரத்த துடிப்பு தெரியும். அம்மா வாழ்க, கலைஞர் வாழ்க என்ற தெரிந்த ஒற்றை வசனத்தை பேசிவிட்டு இந்த மக்களை ஆளத் துடிக்கின்ற கூட்டம் அல்ல அது. திமுக அதிமுக கரையை கட்டிக்கொண்டு ஒரு நண்பர் கேட்டார், நீங்கள் எப்போது ஆட்சியை பிடிப்பீர்கள் என்று. அதுபோன்றுதான் என் இன மக்கள், என் தாய் தமிழ் உறவுகளும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்றை மட்டும் நீங்கள் நினைத்து பாருங்கள்.
இந்த ஆட்சியை பிடிப்பதற்காக அண்ணன் சீமான் இந்த கட்சியை நிச்சயமாக ஆரம்பிக்கவில்லை மக்களே. ஆட்சி என்பது கடந்த 60 ஆண்டு காலமாக அதிமுகவிடமிருந்து திமுக ஆட்சியை பிடிக்கிறது, திமுகவிடமிருந்து அதிமுக ஆட்சியை பிடிக்கிறது. ஆனால் அண்ணன் சீமான் ஆரம்பித்த புரட்சிகர இந்த பயணம், என் நாடு தமிழ்நாட்டையே நாங்கள் பிடிக்க வேண்டும், இந்த நாடு பிறர் இனத்தாரிடம் இருக்கிறது என்ற ஒரு புரட்சிகரமான சிந்தனையோடு ஆரம்பித்திருக்கிற கட்சி தான் Naam Tamilar Katchi என்பதை என் தாய் தமிழ் உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். டோமினிக் அவர்கள் பேசினார்கள், புலிகள் நடமாடிய இடம் என்று. இங்கு கூடியிருக்கிறவர்கள் எல்லோருமே புலிகள். புலிகள் வேட்டை ஆரம்பித்துக் கொண்டேதான் இருக்கிறது என்பதை என் இளைஞர் பெருமக்கள் உறவுகள் நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த படத்தை காட்டி நாங்கள் இங்கே கட்சி நடத்தவில்லை. ஜெயலலிதாவின் பிணத்தின் படத்தை காட்டி கட்சி நடத்திய அயோக்கியத்தனமான வேலைகளை Naam Tamilar Katchi செய்யாது. இது இனத்தின் படம். இனத்தின் விடுதலைக்காக என் இனம் செத்து கிடப்பதை காட்டி இங்கே நாங்கள் முழங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே எமது தாய் தமிழ் உறவுகளே, வருங்காலம் இனிதாக எங்கு தமிழன் வாழ்ந்தாலும் அங்கன் அடிமை அல்லாமல் நிமிர்ந்து வாழ வேண்டும் என்ற உயரிய நோக்கம் உங்களுக்குள் இருந்தால் வருங்காலத்தில் உங்கள் வயிற்று பிள்ளை சீமானின் தலைமையை ஏற்றுங்கள். வெகு விரைவில் ஈழமும் அமையும். எங்கு தமிழன் வாழ்ந்தாலும் அவன் தலைநிமிர்ந்து வாழ்வான் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு விடை கூறி வருகிறேன். நன்றி, வணக்கம்.